என்ன பாட்டி, டைனிங் டேபிள தாத்தா போட்டோ பக்கமா ஷிஃப்ட் பண்ணிட்டியா?
ஏலே, உங்க தாத்தாவுக்கு இன்னைக்கு நினைவு நாள மறந்துட்டியா?
அட்டாடா, மறந்தே போச்சே. மசால் வடையை பார்த்தது மாதிரி ஞாபகத்துக்கு வந்திருக்கணும். சரி சரி, சீக்கிரம் தாத்தா கும்பிட்டு எனக்கு சாப்பாட்டை போடு. நல்லா இருக்குதே, கடையில வாங்கியிருக்கும் போல.
அவன் மறக்கலாம், நான் மறக்கிற மாதிரியா நீங்க பண்ணிட்டு போயிருக்கீங்க. வீட்டுக்கு காய்கறி போடுற பொம்பளையில இருந்து வீட்டை கூட்டுறது வரைக்கும் ஒருத்திய விடுறதில்ல. என் அக்கா தங்கச்சியை மறக்கணதும் இல்லாம என் ஒண்ணு விட்டா காலையும் நீங்க விடல. உங்க தொந்தரவு தாங்க முடியாம கடைசியில பாயாசத்துல வெச்ச வச்சு கொன்னேன்.
பாட்டி,
என்னடா?
நீ மனசுல நினைச்சது உண்மையா? தாத்தாவுக்கு நீ தான் பாயசத்துல விஷத்தை வச்சு கொன்னியா?
ஆமாடா
தாத்தாவை பார்க்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு.
எப்போ?
நல்லா இருக்கு, இன்னொரு கிளாஸ் கொடுன்னு கேட்டாரே அப்போ.
ஆ
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கும் பாயாசமா? எஸ்கேப்.